இந்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ இந்த 2026ல் நாகராஜ சோழன் மாதிரி யாருக்கெல்லாம் Vote Bank நிறைய இருக்க போகுது?
அருமையான கேள்விமா, ஆனால் சிக்கலான கேள்வியும் கூட. 2026 அரசியல் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே மேஷம் முதலிடங்க. ஏன்னா செவ்வாய் பகவான், அதில் சூரிய பகவானுடைய உச்ச வீடும் கூட. இன்னொன்று மக்கள் தொடர்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அரசியலுக்கு. சனி பகவான் சம்பந்தம் இல்லாமல் எதுவுமே கிடைக்காதுங்க. சனி பகவான் நீச்சமாக இருக்கார் அந்த வீட்டில். ஆனால் 3, 7, 11 சொல்லக்கூடிய பார்வையோட பலன் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டை பார்ப்பார். சனி பகவான் நீச்சமாக இருந்தால் தான் நட்பு வீட்டுக்கு பலன் கொடுக்கும். அப்போ 3ஆம் இடமான மிதுனம், 7ஆம் இடமான துலாம், பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டையே பார்ப்பார். அதனால் மேஷ ராசிக்காரர்கள் எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னா நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இது வந்து அம்சமே வந்து குருவுடையது. அது மட்டும் இல்லாமல் குரு 8ல் வந்து உச்சமாக வரப்போறாரு மிடில் 2026. ராகு 3ஆம் இடத்துல இருக்காருங்க. ராகு வந்து பிரம்மாண்டம் தான். உங்களுக்குன்னு கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சலுகைகள் கொடுப்பாங்க, சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. தனுசு ராசியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் சனி பகவான் இருக்கார். மக்கள் தொடர்பு சனி பகவான் சொன்னேன். அதே மாதிரி சூரிய பகவான் எடுத்தீங்கனாலுமே அரசாங்கம் தான். ஸோ அரசாங்கம் சூரிய பகவான், அதிகாரம் செவ்வாய் பகவான், குரு பகவான் தான் பதவி, சனி பகவான் தான் கர்மா. தனுசுக்கும் யாராவது நீங்கள் வந்து இருக்கீங்க அரசியலில் இறங்கணும்னா இந்த காலகட்டம் தாராளமாக இறங்குங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிம்மம், இவர் இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா சூரிய பகவான் இல்லைங்களா. 8ஆம் இடத்தை நினைக்காதீங்க அஷ்டம சனி அப்படின்னு. அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய பெயர் புகழே கிடைக்கும். ஏன்னா சூரியன் சனியோட சேர்க்கையாகட்டும் பார்வையாகட்டும், செவ்வாய் பகவான் சனி பகவான் யுத்த கிரகமாக இருந்தாலும் இவங்க சந்திக்கும் பொழுதோ இல்லை பார்வை பலன் இருக்கும் போதோ உங்க ஜாதகத்துல சேர்க்கை இருந்தாலும் சரிங்க, மக்களுடைய சம்பந்தமும் பெயர் புகழ் நீங்க இருக்கக்கூடிய துறையில கட்டாயம் வாங்குவீங்க. அப்ப சிம்மராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னா வாக்குறுதிகள் மட்டும்தான் கவனமா கொடுக்கணும். ஏன்னா அஷ்டம சனிங்கும் போது மற்றவங்க சொல் பேச்செல்லாம் கேட்காதீங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்க உங்க தொகுதிக்கு என்ன செய்வீங்களோ அந்த விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி நீங்க நின்னீங்க அப்படின்னா மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு தாங்க. அடுத்து Viruchigam. இவங்களுக்கு எப்பவுமே அசாத்தியமான தைரியம் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 8 இல்லைங்களா. பிரச்சனைகளை சமாளிக்கவும் தெரியும், ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தவும் இந்த விருச்சக ராசிக்கு மட்டும் தாங்க தெரியும். அப்போ அரசியல்னாவே என்னங்க, பிரச்சனை தானே. அந்த சமாளிக்கிற திறமை வேணும் இல்லையா. அப்போ விருச்சக ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேங்க் Vote Bank வந்து உங்களுடைய அரசியல் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஓட்டு கண்டிப்பாக வரும். ஏன்னா 5ஆம் சனி பகவான் இருக்காரு. அதே மாதிரி 9ல அது வந்து பாக்கிய வீடு தான் குரு பகவான். உங்கள் யோகாதிபதியான கிரகம் வந்து உங்கள் ராசியை பார்க்குறதும் 4ஆம் இடத்துல ராகு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா கூட்டணி சேரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு அரசு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடகம். இந்த கடக ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, நிறையா பேர் வந்து மக்கள் இருக்காங்க.
இந்த கடகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்ச வீடு, செவ்வாய் பகவான் நீச்ச வீடுன்னு நினைக்காதீங்க. ஆனா அவர் 1, 8க்கு அதிபதியான கிரகம் தான் அங்க நீச்சம் அடைகிறாரு. இன்னொன்று மன தைரியம் வேணும் இல்லைங்களா? மனசு சந்திர பகவானா இருந்தாலும் குரு பகவான் தாங்க மூளை. உங்க மூளைக்குண்ட அசாத்தியமான துணிச்சல் யாருக்குமே வராது. ஏன்னா சந்திர பகவான் நினைக்கிறோம் அவர் வளர்பிறை தேய்பிறை தான். ஆனா எந்த இடத்துல அடிக்கணும் எந்த இடத்துல நிமிரணும்னு உங்களுக்கு மட்டும் தான் பிளானிங் தெரியும். அதனால இந்த வருஷம் அரசியல்ல நல்ல எதிர்பார்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் 2 வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.